இந்த வசனம் தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு அதெல்லாம் நிறைவேறி இருக்கா? வனாந்தரம் எங்கேயாவது செழிப்பாயிருக்கா? இதெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்து சிந்தித்திருக்கோமா? நம்ம அதை ஆராய்ந்து பார்ப்பதில்லை, அதை உணர்ந்து கொள்வதில்லை. அது யார் இடத்துல நடந்துச்சு, எந்த இடத்துல நடந்துச்சு, யாருக்காக இது கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வசனம், இதை நாம் சுதந்திரித்திருக்கோமா, நமக்கு இது ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆராய வேண்டும், தியானமா இருக்க வேண்டும். நம்ம அதெல்லாம் செய்யறதில்லை. கேட்கிறதோட சரி, அதற்கு செவி கொடுப்பதும் கிடையாது, ஆராய்வதும் கிடையாது, தியானிப்பதும் கிடையாது. இப்ப நம்மளாம் எங்கேருந்து பாக்கியவானா இருக்க முடியும்? வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குவேன். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். பாட்டு கூட கடைசியா பாடணும். ஆவி ஊற்றப்பட்டால் வனாந்தரம் செழிக்கும். ஹல்லேலூயா. ஆவி ஊற்றப்பட்டால் வனாந்தரம் செழிக்கும். இன்னைக்கு பாட்டு பாடணும். ஆனால் இப்பொழுது வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குவேன். இந்த நாளிலும் கூட தேவன் நம்மோடு கூட இடைப்படுவாராக. ஏசாயா 43ஆம் அதிகாரம், ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் மற்றும் 20ஆம் வசனம். நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். ஆமென். இந்த வசனம் தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு அதெல்லாம் நிறைவேறி இருக்கா? வனாந்தரம் எங்கேயாவது செழிப்பாயிருக்கா? வேதத்துல எந்த வனாந்தரமாவது இப்படியாக ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே வனாந்தரத்திலே வழிகள், அதாவது வனாந்தரத்துல தண்ணீரையும் அவாந்தர வயலில் ஆறுகளையும் உண்டாக்கி இருக்கிறாரா? இதெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்து சிந்தித்திருக்கோமா? ஆமென். ஆனால் நாம் என்ன பண்ணுவோம்? ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். வனாந்தரத்திலே வழிகளையும் அவாந்தர வயலில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அவர் எங்க உண்டாக்கி இருக்கிறார்? ஆனால் அவர் சொன்ன வார்த்தை ஒன்றுமே வெறுமனே அவர் இடத்துல திரும்பாது. அவர் வீணிலே எந்த வார்த்தையும் அவர் சொன்னது கிடையாது. அப்போ இங்க நிச்சயமா வேதத்துல இந்த வார்த்தை நிறைவேறி இருக்கும். நம்ம அதை ஆராய்ந்து பார்ப்பதில்லை, அதை உணர்ந்து கொள்வதில்லை. அது யார் இடத்துல நடந்துச்சு, எந்த இடத்துல நடந்துச்சு, யாருக்காக இது கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வசனம், இதை நாம் சுதந்திரித்திருக்கோமா, நமக்கு இது ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அப்போ வேதத்துல ஒவ்வொரு நாளும் நீங்க எந்த ஒரு வசனத்தை எடுத்தாலும் ஆராய வேண்டும். வேதத்தை ஆராய்ந்து இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காய்ச்சலான நல்ல அந்த வசனம் பாருங்க. அப்ப ஆராய வேண்டும், தியானமாய் இருக்க வேண்டும். நம்ம அதெல்லாம் செய்யறதில்லை. கேட்கிறதோட சரி, அதற்கு செவி கொடுப்பதும் கிடையாது, ஆராய்வதும் கிடையாது, தியானிப்பதும் கிடையாது. இப்ப நம்மளாம் எங்கேருந்து பாக்கியவானா இருக்க முடியும்?
அல்லேலூயா. அப்போ இங்க வனாந்திரத்திலே வழிகளை முதல்ல எங்க உருவாக்கி இருக்கிறார்? அடுத்த வசனத்துல சொல்லப்படுது வழின்னு சொன்னவர் திரும்ப வனாந்திரத்திலே தண்ணீர்களைன்றாரு. பாருங்க, ஒரு எப்படி அந்த ஆண்டவருடைய வார்த்தை அப்படி மாறுமா? வனாந்திரத்தில் முதல்ல வழியை உண்டாக்குவேன்னு சொன்னவர் அடுத்து வனாந்திரத்திலே தண்ணீரை உண்டாக்குவேன்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு? அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன். அப்போ இந்த வசனம் என்னை சிந்திக்க வைத்தது. என்ன ஆண்டவரே, வழியை உண்டாக்குவேன்னு சொல்றீங்க, தண்ணீரை உண்டாக்குவேன்றீங்க, ஆறுகளை உண்டாக்குவேன்னு சொல்றீங்க. எங்க நடந்தது? யாருக்கு நடந்தது? நிச்சயமாக நிறைவேறி இருக்கும். உம்முடைய வாக்குத்தத்தம் நிச்சயமாக நீர் கொடுக்க வல்லமை உள்ள தேவன், அனைத்தையும் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லமை உள்ள தேவன். ஆமென். எங்க நிறைவேறிச்சு? அல்லேலூயா. நாம் பார்க்க இருக்கிறோம். அப்போ அதோடு இல்லாமல் அவர் கொடுக்கிற அந்த தண்ணீர்கள்ல காட்டு மிருகங்கள், வலு சர்ப்பங்கள், கோட்டான் குஞ்சுகள் தேவனை மகிமைப்படுத்துவாம். அல்லேலூயா. சரி, இப்போ இதெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்க்க இருக்கிறோம். சரி, முதல்ல இந்த கர்த்தர் சொன்ன இந்த வாக்குத்தத்த வசனம் எப்படி, எங்கே, யாருக்கு, யாரால் நிறைவேறியது? எப்பொழுதுமே ஒரு சிம்பிள் லாஜிக் கேள்விதான். எங்க நடந்துச்சு, யாருக்கு நடந்துச்சு, எப்போ நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு? இப்படி நீங்க உட்கார்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் அப்படியே தேட ஆரம்பிச்சீங்கன்னா, அப்படியே தியானிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, ஆண்டவர் அப்படியே ஆவியானவர் ஊற்றுவார், உங்களோடு பேசுவார். ஆமென். இப்போ நம்ம வாசிப்போம். ஏசாயா 41:17 வசனத்தையும் யாருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். யாருக்கு நிறைவேறிச்சான் இந்த வார்த்தை? யாரிடத்துல இது ஆண்டவர் செயல்படுத்தினாரா? ஏசாயா 41ஆம் அதிகாரம் 17 முதல் 19 வசனம். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். அல்லேலூயா. 18ஆம் வசனம். உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறந்து வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளுமாக்கி. 19ஆம் வசனம். வனாந்தரத்திலே கேதுரு மரங்களையும் சித்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யறான்னு சொன்னா அதனால் ஏகப்பட்ட நன்மைகள் உண்டு. இங்க எளிமையுமானவர்கள் சிறுமையுமானவர்கள் அவர்கள் தாகத்தோடு தேடி தண்ணீரை தேடி தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்து நிற்கிறோம். ஆமென். வறண்ட நிலம் என்று சொல்லும்போது ஏதோ ஒரு வறண்ட நிலம் அல்ல, வறட்சியாக இருக்கிற நீங்களும் நானும் ஆத்மாவிலே வறண்டு போயிருக்கிற. சங்கீதம் 63:1 சொல்லப்படுகிறது. தாவீது இவ்வாறாக சொல்கிறார், வறண்டதும் விடாய்த்ததுமான தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இதுதான் சிறுமைப்பட்டவர்கள், இதுதான் எளிமையுமானவர்கள். உங்களுடைய ஆத்துமா தேவன் மேல தாகமா இருக்க வேண்டும். உங்களுடைய ஆத்துமா எப்படி இருக்கும்? வறண்டதும் விடாய்த்ததுமாய் கர்த்தரையே ஏங்கி என் மாமிசம் சொல்றாரு பாருங்க, என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இன்னைக்கு நம்ம எதை வாஞ்சிக்கிறோம்? நம்ம எதன் மேல தாகமா இருக்கிறோம்? வறண்டதும் விடாய்த்ததுமாய் நாம் சிறுமைப்பட்டவர்களாய் இருக்கிறோமா? தாகமுள்ளவர்களாய் இருக்கிறோமா? இப்படிப்பட்ட வறண்ட நிலத்தின் மேலே ஆறுகளை ஊற்றுவேன். ஹல்லேலூயா. தாகமுள்ளவன் மேலே தண்ணீரை ஓட செய்வேன். அப்போ தேவன் சொன்ன இந்த வாக்கு தத்தத்துடைய ஆழமான சத்தியம், நீங்களும் நானும் எப்பொழுதும் எளிமையும் உள்ளவர்களாய், சிறுமையுமானவர்களாய், தாகம் உள்ளவர்களாய், ஆத்மா வறண்டது விடாய்த்தது, அதாவது என்னன்னா தேவ வார்த்தைக்காக ஏங்கி தாங்கி தவித்து வாஞ்சிக்க வேண்டும். அப்படியானால் தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறிடும். அநேகர் வாழ்க்கையிலே நிறைவேறி இருக்கிறது, நம்ம வாழ்க்கையில நிறைவேறி இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் நம்மை அதை உணரவில்லை, அதை மகத்துவமாய் எண்ணவில்லை, மகிமையாய் எண்ணவில்லை தேவன் செய்த இந்த காரியங்கள். அல்லேலூயா, ஆமென். இப்போ வனாந்தரத்தில் வழிகளையும் வனாந்தரத்திலே தண்ணீர்கள் உண்டாக்குவேன். இது அப்ப யாரிடத்துல ஆண்டவர் சொன்னாரு, யாருக்காக இதை சொன்னாருன்னு பார்த்தோம், யாரிடத்துல இதை செய்தாருன்னு பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. சிறுமை எளிமை. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே தாழ்மை, எளிமை, சிறுமை, தாகம் இருக்க வேண்டும். நம்முடைய ஆத்துமா தேவனையே வாஞ்சிக்க வேண்டும். ஆமென். அப்ப என்ன பண்ணுவாரு? நம்முடைய வனாந்தரமான வாழ்க்கையை செழிப்பாய் மாற்றுவார். சும்மா ஆசீர்வதிக்கிறதா அப்படியே ஒண்ணு ஆண்டவர் செழிப்பா மாற்றவே மாட்டார். சொன்னவங்களும் மாற மாட்டாங்க, கேட்கிறவங்களும் மாற மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம ஏக்கமாய் தாவீது பாருங்க, என் ஆத்துமா ஏங்குகிறது, வாஞ்சிக்கிறது. அல்லேலூயா. சரி, இப்ப நம்ம பார்த்தோம். அதோடு இல்லாமல் அவர் சொன்னார் இல்லையா, வனாந்திரத்திலே அதுக்கு பிறகு கேதுரு மரங்கள் எல்லாம். அப்போ தண்ணீரை உங்கள் மேல, அதாவது நம்ம வனாந்திரமான நம்முடைய வாழ்க்கை அவர் மாற்றும் போது வலு சர்ப்பங்கள், கோட்டான் குஞ்சுகள், இங்க மரங்கள்லாம் பயங்கரமான பலவிதமான மரங்கள் எல்லாம் என்ன பண்ணுமா? எல்லாத்தையும் உண்டு பண்ணுவாரா உங்களை கொண்டு. ஒலிவ மரக்கன்றுகள். ஒலிவ மரம் யாரு? இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம ஒப்பாக பார்த்தோம். அந்த ஒலிவ கிளையிலே நாம் ஒட்டப்பட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. நம்மையும் அந்த ஒலிவ மரத்தோடு சேர்த்து இன்னுமாய் மற்ற ஒலிவ மரங்களை எல்லாம் உண்டு பண்ணுவேன். கர்த்தர் நம்மேல அந்த ஜீவ தண்ணீரை பாய செய்து நம் ஆத்துமாவை துளிர செய்து வனாந்திரமான நம் வாழ்க்கையை ஆவிக்குரிய வாழ்க்கையை மாற்றி ஆவியினாலே நீர் பாய்ச்சி. இதெல்லாம் நமக்கு தான் சொல்லியிருக்காரு. அங்க வனாந்திரம்னா வேதத்துல எந்த ஒரு வனாந்திரத்துல திடீர்னு ஆறு பெருக்கெடுத்து ஓடல, அது அர்த்தம் இல்ல. இதுதான் ஆழமான சத்தியம். மகத்துவமான தேவனுடைய மகிமையை நமக்கு செய்திருக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல செய்திருக்கிறார். அல்லேலூயா. சரி, இப்போ அந்த வனாந்திரத்தில் வழியும் வனாந்திரத்திலே தண்ணீர்களை உண்டாக்குவேன் என்பதை எங்கே, ஏன், எப்பொழுது ஏற்படுத்தினார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மிக முக்கியங்க. தண்ணீரை ஊற்றுவார். நம்ம கேட்டா உடனே ஜீவ தண்ணீர் வந்துருமா? நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு பாடணும் அருமையா. ஒப்பு கொடுத்தோம், ஒப்பு கொடுத்து சிறுமை எளிமையாய் நம்ம தாழ்த்தப்பட்டு நம்முடைய ஆத்மா தேவனை வாஞ்சிக்கும் போதுதான் அந்த ஆவி நம்ம மேல ஊற்றப்படும்.